ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லி எலும்பில் குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டுலேயும் நான் பட்டை கிராம்பு போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா வதக்கிட்டு அந்த நல்லி எலும்பை வந்து குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் போட்டு வதக்குங்க. நான் வந்து பத்து விசில் வச்சேன் பாருங்க. அந்த நல்லி எலும்பெலாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இஞ்சி பூண்டுலாம் போட்டு அப்புறம் ம மசாலா தூள் போட்டேன். இது கடையில் வாங்கின மசாலா தான், என் வீட்டு மசாலா இல்லை, தீர்ந்து போச்சு. அதெல்லாம் போட்டு அப்புறம் வேக வச்சுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டேன். முதல்ல நான் போட்டு வேக வச்சேன் அப்படின்னு எனக்கு சரியாக வேகலை. மறுபடியும் குக்கரில் ஒரு ஏழு விசில் அப்படி இருந்தும் அந்த எலும்பு இருந்து அந்த கறியெலாம் அவ்வளோவா வரலை, கடித்து கா சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. தனி எலும்பு கறி இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தனியாக வாங்கிட்டு வந்தார். அப்படி அந்த எலும்பு கறி மட்டும் தனியாக போட்டு செஞ்சால் அதில் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எங்கள் வீட்டில் தனியாக வாங்கிட்டு வந்தாங்க. தீபாவளி அன்னைக்கு செய்யலை, பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் மறுநாள் தான் இது செஞ்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் எலும்பு குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். பதினஞ்சு விசில் இருபது விசில் வச்சேன், ஒரு பதினேழு விசிலாவது வச்சேன். ஆனாலும் இப்படி தான் வந்திருக்கு.